ஏ கிணத்துக்குள்ள, ஏ அத்தி மரம்.
ஏ சின்ன பொண்ணு, வசந்தி, வாங்கம்மா, தண்ணி எடுத்துட்டு வீட்டுக்கு போவோம். எவ்வளவு நேரம் ஆயிட்டு வீட்ல இருந்து வந்துட்டு. வாங்கம்மா, தண்ணியில கிடந்து சின்ன பிள்ளை மாதிரி ஆடிட்டு கிடக்கிய.
ஏக்கா, தண்ணியை பார்த்தாலே அந்த ஆளு ஆசையா வந்துட்டுக்கா. வெயிலுக்கு தண்ணியில கிடக்க என்ன இதமா இருக்கு தெரியுமா? குளு குளு குளுன்னு இருக்கு. நீங்களும் வேணா வாங்கக்கா.
ஏட்டி, தண்ணியில கிடக்க உங்களுக்கு நல்லா குளு குளுன்னு தான் கிடக்கும். கரையில இருந்து பார்க்க எங்களுக்கு எப்படி இருக்கும்? வெயில் கொளுத்தி எடுக்கும் டி. வாங்க, எடுத்துட்டு போவோம், தண்ணி எடுத்துட்டு.
லட்சுமி அக்கா, ராணி அக்கா, நீங்களும் வேணா ஆளுக்கு ஒரு ட்ரம்மை கட்டிட்டு உள்ள இறங்குங்கக்கா.
ஏயம்மா, எனக்கு பயமா. இவ்வளவு தண்ணியில எல்லாம் கிடக்க எனக்கு பயம். நீங்க குளிங்க. ஏட்டி, எனக்கு நீச்சல்லாம் தெரியாது டி சின்ன பொண்ணு. என்னத்தையும் தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு. ஏ அம்மா, என்னம்மா விளையாடுதளவு? ஏ வசந்தி, சின்ன பொண்ணு, உமாலே, வாங்க. சின்ன பிள்ளைகள இதை விட நல்லா விளையாடும் போலம்மா. இப்படி கிடந்து துள்ளிட்டு கிடக்கிறது தண்ணியை பார்த்த உடனே. ஏட்டி, வாங்கடி. எக்கா, இருங்கக்கா, போவோம். வீட்டுல போய் என்ன செய்ய போறீங்க? தண்ணியை பார்த்த உடனே அந்த ஆளு எந்திக்கவே மனசு வர மாட்டேங்கிக்கா. கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு போவோங்க, எவ்வளோ நாளாயிட்டு. ஏக்கா, ஆமா, எப்பனாலும் ஒரு நாள் தானே குளிக்கும். ராணியக்கா, அந்த ஆளு பொறுமையா இருங்க, பொறுமையா குளிச்சுட்டு போவோம். இந்த கேனு கரவியை தேடி வர்றதுக்குள்ள குளிச்சுட்டு கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சிருவோங்க்கா. பொறுமையா இருங்க. ஏம்மா, குடிக்க தண்ணியில இப்படி கலந்து விளையாடுதியில எப்படி இதுல இருந்து குடிக்க தண்ணி கொண்டு போக?
ஏக்கா, நாங்க என்ன அவ்வளோ அழுக்காவா இருக்கோம்? நாங்கெல்லாம் வாரத்துக்கு நாலு வாட்டி குளிச்சிருவோங்க்கா. நம்ம நாலு முடி மட்டும்தான் வாரத்துக்கு ஒரு வாட்டி குளிப்பாவ. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. வேற ஒன்றும் கிடையாது. அழுக்கெல்லாம் ஒன்றும் இருக்காதுக்கா. இங்கேருந்தே மொண்டுட்டு போவோம்.
சே, தூர போ சின்ன பொண்ணு. என்ன இப்படி பேசுதிய? நாலு நாள் குளிச்சாவளோ, ஒரு வாரம் குளிக்காதவளோ, இதை கேட்டுட்டு எப்படி இந்த கிணத்துல இருந்து தண்ணி அள்ளிட்டு கொண்டு போக? வாங்கடி, பக்கத்து கிணத்துல போய் தண்ணி அள்ளுவோம்.
லட்சுமி அக்காளோ, என்னத்துக்கு இப்படி கிடந்து அருவருப்படுதிய? ஒன்றும் கிடையாது. இவ்வளோ தண்ணியிலேயே எங்கே அழுக்கு கலக்க போகுது? இதுலேருந்து மொண்டுட்டு போவோங்க்கா. பக்கத்து கிணத்துக்கு எவ்வளோ தூரம் நடக்கண்டி இருக்கு. அவ்வளோ தூரம் போகணுமே, காலும் கையெல்லாம் வலிக்குங்கா.
ஏன் அம்மா, உங்க புராணம்லாம் கேட்டுட்டு எப்படிம்மா இதுல இருந்து தண்ணி மொண்டு குடிக்க? ஒரு மாதிரி அருவருப்பா வாந்தியா வருது. ஏக்கா, இப்ப நீங்க கண்ணால பார்த்ததுனால மொண்டுட்டு போக மாட்டிய. இதுக்கு முன்னாடி இதுல எத்தனை பேர் இது மாதிரி வந்து சாடி குளிச்சாவன்னு தெரியலையே. இப்ப பிள்ளைகளு பூரா பள்ளிக்கூட லீவ்ல இருக்குல்லக்கா, அவ்வளவு இங்கே தான் வந்து குளிச்சு விளையாண்டுட்டு போயிருக்கும். அப்ப என்ன செய்விய? ஏயம்மா, எங்க குடிக்கிறதுக்கு தண்ணியே வேண்டாமா? அந்தால வாங்க போவோம். எதுக்கு இங்க கிடந்து சிரமப்பட்டுக்கிட்டு? நீங்க வேணா வாரீல சின்ன பொண்ணு, நாங்க முன்னாடி போகட்டுமா?
ஏக்கா, ஏங்க்கா, சேர்ந்து தானக்கா வந்தோம், சேர்ந்து போவோங்க்கா. இருந்தாலும் கொஞ்ச நேரம் இருங்க. சோறுங்கறியில பொங்கி வச்சுட்டு தானே வந்தியே, பிள்ளைகள் சாப்பிட்டு இருப்பாளுவ. பள்ளிக்கூடம் லீவு தானே, வேணா கொஞ்ச நேரம் நிழல்ல மாறி இருங்க.
ஏட்டி, சோறுங்கறியெல்லாம் பொங்கி தான் வச்சுட்டு வந்திருக்கு. 10 நிமிஷம் ஆளை காணோம்னா பந்தா அடிச்சுக்கிட்டு உருளுவாளுவ டி இந்த பிள்ளைகளு. போய் பார்க்காண்டாமா, அடிச்சுட்டு உருண்டுட்டு கிடப்பாளுவ. பக்கத்து வீட்டுக்காரியே ஒரே பஞ்சாயத்தா சொல்லுவாளுவ டி. அதான் நேரத்தோடி போவான்னு பார்த்தா எந்திரிக்க மாட்டாளுவ.
ஏக்கா, ஒரு 5 நிமிஷம் இருங்கக்கா, குளிச்சுட்டு வாரோம்.
இம்மா, 5 நிமிஷம் 5 நிமிஷம்னு 5 நாள் ஆக்கிருவாளுவ போல. எத்தனை 5 நிமிஷமா சொல்லுதாளுவ? ஏன் சின்ன பொண்ணு இப்படி செய்தியே? ராணி அக்கா, நல்ல சூப்பரா இருக்குக்கா விளையாட கிடந்து. போகவே மனசு வர மாட்டேங்கி. அதான் 5 நிமிஷம் 5 நிமிஷம்னு தண்ணிக்குள்ள தவளை மாதிரி நீந்திட்டு கிடக்கும். சின்ன வயசுல குளிச்சதுக்கா, அதுக்கப்புறம் எங்க கிணத்துக்கெல்லாம் குளிக்க வாரது? இப்பதானக்கா கிணத்த பார்த்துருக்கோம். அந்தால ஆசை வந்துட்டு எந்திரிக்கவே மனசு வர மாட்டேங்கிக்கா. இருங்கக்கா, அந்தால கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு போவோம். ஏட்டி, இந்த ட்ரம்மெல்லாம் எங்கிட்ட இருந்து மட்டும் எடுத்திய? வாரப்ப கையில ஒன்றும் காணுமே, குடத்தை மட்டும் தானே கொண்டு வந்திய? இந்த கையில இருக்க ட்ரம்மு கையில யாரோடது? யாருக்கு தெரியும், இந்த வாழைத்தோப்புக்குள்ள சும்மா கிடந்துச்சு. போய் அந்தால தூக்கிட்டு வந்து கட்டிட்டு விளையாடுதோங்க. ஏட்டி, கேட்காமயே எடுத்து வந்தியே, எதுவும் சொல்ல போறாங்க வசந்தி. ஏன் வசந்தி இப்படி செய்தியே? ஊரா விட்டு பொருளை கேட்காம எடுக்காதியம்மா, எதுவும் சொல்ல போறாவ. ராணி அக்காளே, நம்ம என்ன வீட்டுக்கா கொண்டு போக போறோம்? அந்தால போகும்போது இங்க தூர தூக்கி போட்டு எங்க கிடந்து அங்க போட்டு போயிடுவோம். இதை கொண்டு நம்ம என்ன செய்ய? ஒன்னத்துக்கு ஆகாது. சும்மா கட்டிட்டு விளையாடதான் எடுத்தோம், திருப்பி வச்சுட்டு வந்துருவோம், எடுத்துட்டு வர மாட்டோம் வீட்டுக்கு. சரிம்மா, நீங்க 5 நிமிஷம் 5 நிமிஷம் இங்கிட்டு மிதந்து கிடங்க. நாங்க முன்ன நடக்கோம், அப்பதான் நீங்க எந்திரிச்சு வருவிய. நாங்க முன்ன போறோமா, நீங்க பெறத்தோடி வாங்க.
லெச்சுக்குட்டி, நீங்களுமா என்ன விட்டுட்டு போறீங்க? இந்த சின்ன பொண்ணு மேல அவ்வளவா உங்களுக்கு பாசம்? நம்ம அப்படியா பழகிருக்கோம்?
ஆமா, சின்ன பொண்ணு மண்ணை தின்னுக்கிட்டு. போட்டிங்கிட்டு வீட்டுல வேலை பார்க்கண்டாமா? தண்ணி எடுக்கலாம்னு கூட்டு வந்துட்டு கிணத்துல ஆட்டம் போட்டு கிடக்காளுவ. வீட்டுக்கு போயிட்டு ஒவ்வொரு வேலையை பார்க்கணும்ல. நாங்க மட்டும் வீட்டுல வேலை இல்லாம இருக்கு? ஒரு நாள் அப்படி எல்லாம் ரெஸ்ட் எடுக்க தான் செய்யும். நமக்கு யாரு ரெஸ்ட் தர போறாவிய? நம்மளா எடுத்துக்கிட்டாதான் உண்டு. ஆமா.
ஏக்கா, சோனியாளுக்கு சத்தியாளுக்கு பள்ளிக்கூடம் லீவ் விட்டுருக்காவியல, எங்கேயாவது டூர் கூட்டு போலாம்ல? ஏன்க்கா வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிய?
சின்ன பொண்ணு, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு சின்ன பொண்ணு. அவளுக்கு முன்னாடி எதுவும் சொல்லிடாத. பொறவு என்ன போட்டு ஆஞ்சி எடுத்துருவாளுவ சின்ன பொண்ணு. இப்பயே சூடுல படுக்க முடியல. அவங்க அப்பாட்ட கூலர் அது இது வாங்கிட்டு செலவுபடுத்திட்டே கிடக்காளுவ. சும்மா இரு சின்ன பொண்ணு, அவ முன்னாடி இது எதுவும் சொல்லிடாத சின்ன பொண்ணு. ஏக்கா, பிளான் போடுங்கக்கா, போவோம் எல்லாரும். ஆமாக்கா, எல்லாருக்கும் லீவு தானே. ஒரு இடத்த நல்ல இடமா யோசிச்சு சொல்லுங்க, போயிட்டு வருவோம். டூர் போல இருக்கணும், டூர் போறாவிலாம் டூர். அது பிறகு பாப்போம் டி. இப்ப எந்திரிச்சு வாரியல, என்ன சொல்லுதியா? தண்ணியில கிடந்து தவளை மாதிரி துள்ளிக்கிட்டு. வாங்க போவோம். அக்கா, நம்ம முன்ன போவோம்க்கா, அவளுக பெறத்தோட எந்திரிச்சு வருவாளுவ. நம்ம இருக்கங்காட்டி தான் அவளுக கிடந்துட்டே கிடக்காளுவ. வாங்க நம்ம போவோம். ஆ, போங்கக்கா, நாங்க இந்த ட்ரம்மை கொண்டு வச்சுட்டு வாரோம், போங்க. ஆமா போங்க, ராணி அக்கா லட்சுமி அக்கா முன்ன நடந்து போங்கக்கா, நாங்க இந்த கேனை கொண்டு கயிறை கொண்டு வச்சுட்டு வாரோம். ஆ, சரி டி.